ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயின் நட்சத்திரங்கள் லக்ன புள்ளி நிற்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறது. இது பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் ரெண்டு பாதமும், மிதுன ராசியில் ரெண்டு பாதமும், கன்னி ராசியில் ரெண்டு பாதமும், துலாம் ராசியில் ரெண்டு பாதமும், மகர ராசியில் ரெண்டு பாதமும், கும்பராசியில் ரெண்டு பாதமுமா இருக்கும். வேறு வேறு குணாதிசயங்களோட ஒவ்வொரு ரெண்டு பாதமும் வேறு வேறு குணாதிசயங்களோட இயங்கும். தனித்தனியாக போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் பேசினாலும் பேச முடியாது. ஆறு பாதத்துக்கு மொத்தமாக பன்னெண்டு பாதத்துக்கு சேர்த்து அப்படி போட்டோம்னா ஒரு மணி நேரம் வீடியோவை போட்டாலுமே இதுக்கு பத்தாது. ஆனால் பொத்தம் பொதுவாக எடுத்து பேசிடுவோம். உடைந்த நட்சத்திரமாக இருக்குது, வேறு வேறு குணாதிசயங்களை காட்டும். அதே மாதிரி நவாம்சத்தில் சிம்மத்திலிருந்து விருட்சகம் வரைக்கும் போகும். இந்த சிம்மத்திலிருந்து விருட்சகம் வரைக்கும் போகிறதுல அரசியல் ஈடுபாடு அப்படிங்கிறது சிம்மத்துக்கும் விருட்சகத்துக்கும் வந்துடும். அதுலேயும் சிம்மத்தில் ஒன்றாம் பாதத்தில் வரக்கூடியவங்க கொஞ்சம் வேகமான நிலைமையில் அரசு, அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள், பஞ்சாயத்துங்க, இது மாதிரியான விஷயங்கள் ஈடுபடுவாங்க. இதிலே ரெண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடியவங்க மிருகசீரிஷம், சித்திரை, இதுல எல்லாம் வந்து இருக்கக்கூடியவங்க, இதுல எல்லாம் வந்து இருக்கக்கூடியவங்க அடித்தடி ரகலை, போக்குவரத்து பிரச்சனைங்க, சண்டைங்க, சூதாட்டங்க, சேவைக்கட்டு, வண்டி ரேஸு, இந்த மாதிரியான ஆர்வம் காட்டுவாங்க. விவசாயம் சார்ந்த அதுக்கு அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த வேலைகள் இருப்பாங்க. விவசாயம் சார்ந்த மூணாம் பாதமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் சர்வீஸ் அது மாதிரியான வேலைகள் இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. இதுலேயே வந்து ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் ஃபயர் சர்வீஸில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க, போலீஸாக இருக்கிறவங்க இருப்பாங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரியான தொழில்கள் இருக்கக்கூடியவங்க ரொம்ப வேகமான தொழில்கள். அதே மாதிரி இரும்பு அதிலே கொஞ்சம் பலவீனமான நிலமையில ஜாதக அமைப்பு இருக்குது. லக்னாதிபதி என்ன மாதிரி நிலமையில் இருக்காருங்கிறத பொறுத்தும், அதே மாதிரி இந்த செவ்வாயோட தன்மை எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்தும் கொஞ்சம் மாறுபட்ட நிலைமை ஓரளவுக்கு வரலாம். இதில் வந்து செவ்வாய் நிச்சயமாக நல்ல நிலைமையில் இருக்கணும். இந்த லக்னாதிபதி நின்ன புள்ளி வந்து ரொம்ப லக்னத்துக்கு இடம் கொடுத்த அந்த செவ்வாய் வந்து ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்கும்போது, அல்லது லக்னாதிபதியான சுக்கிரன், புதன், சனி பகவான் இவங்கெல்லாம் வந்து நல்ல நிலைமையில் இருக்கும்போது லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்களுடைய கனவுகள், லட்சியங்கள், இயக்கங்கள் எல்லாமே இது மாதிரியான ஒரு பாரம்பரியமான தன்மையில் தான் மனசு வந்து இயங்கிட்டு இருக்கும். சந்திரனை தான் இயக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த லக்னத்துக்கு எது மேலே ரொம்ப பெரிய அளவுக்கு உயிராக இருக்கிறாங்க, இவர் உயிரையே மேலே வச்சுருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வருது இல்லைங்களா? அதில் இவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படியெல்லாம் வெளியில் வந்து டக்குன்னு சொல்லிட மாட்டாங்க, மேலே உயிரையே வச்சுருக்கேன்னு. இந்த மாதிரி லவ் ரொமான்டிக் விஷயங்களையெல்லாம் இந்த புதனும் சுக்கிரனும் வச்சுருக்கும்னாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதையுமே ஒரு கெத்தான நிலைமையில வெளிக்காட்டுவாங்க.
மிருகசீரிசத்தில் பிறந்து ராகு பகவானோட திசை இது வந்து அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது வேறு மாதிரி, சந்திரன் நின்றுச்சுன்னா அது வேறு. ஆனால் இந்த லக்ன புள்ளி மட்டும் நிற்கும்போது வேறு மாதிரி தான் இருக்கும். லக்னமே ஒரு இடத்துல இருக்கும்போது ஒத்திசைவான கருத்துக்கள் நிறைய விஷயங்கள் போவாங்க. ஆனால் அதே வந்து சந்திரன் நிற்கும்போது ஒரு மனக்கொதிப்பான நிலைமையில் இருப்பாங்க, அடாவடிகள் ஈடுபடுவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் போகும். ரெண்டு வேறு வேறு. இது சந்திரன் நிற்பதுக்காக சொல்ல, லக்னம் நிற்கிறதுக்கு தான் சொல்கிறோம். இதில் உடல் வலிமை ஒரு பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த யுத்த குணம், மூர்க்கம், தைரியம், வீரம், வீரியம், பராக்கிரமம், எதையும் துணிஞ்சு செய்யக்கூடியது, எது வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், மன வலிமை எல்லாமுமே வந்து உடல் வலிமை எல்லாமே வந்து இந்த லக்னம் நிற்கிறதுனால ரொம்ப பெரிய அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து அப்படின்னா அவிட்டத்தில் வந்து நிற்கிறத வந்து ரொம்ப பார்த்து செய்யணும். அப்படின்னா அது வந்து லக்ன புள்ளி நிற்கிற இடம் கர்மாவும் காட்டும். அதே நேரத்தில் அவங்க என்ன விதமான கர்மாவில் ஈடுபட்டாங்கங்கிறதும் காட்டும். நாம் வந்து நெகட்டிவே இதில் பெருசாக சொல்லாமல் எப்படிப்பட்ட விஷயங்களில் காட்டுது அப்படின்னு ஒரு வரியில் மட்டும் சொல்லிடுறோம். அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வேறுபட்டிருக்கும். அவிட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பாதம் ரொம்பவே வந்து கவனிக்கத்தக்க பாதங்கள். அதே மாதிரி அடுத்தது கும்பத்தில் வரக்கூடிய ரெண்டு பாதங்கள் அது ஒரு விதமான இது, அது ஆனால் அதுக்கு வந்து கர்மாவும் இல்லை. மிருகசீரிசத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு முதல் ரெண்டு பாதங்கள் ரொம்ப கர்மாவை கொண்டது. சித்திரையில் முதல் ரெண்டு பாதங்கள் கர்மாவோடு இல்லை. அதே துலாமத்துக்குள்ளே வரும்போது மறுபடியும் கர்மா. அந்த இது பெண்வழி விஷயங்களில் எப்படிப்பட்டதாக இருந்தாங்க முன்னோர்கள்ங்கிறத பொறுத்து இந்த லக்னாதிபதி கொஞ்சம் அனுபவிப்பார். மற்ற லக்னங்களுக்கு இதை நம்ம சொல்லலை. இந்த லக்ன புள்ளி இருக்கும்போது இந்த சந்திரனுடைய லக்னங்களோ வேறு ஏதாவதுனா அது வேறு மாதிரி வேலை செய்கிற மாதிரி இதுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது. இந்த செவ்வாயோட இதில் இந்த நான் சொன்ன அந்த பாதங்களை கொஞ்சம் கணக்கு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புள்ளிகளில் இருக்கக்கூடிய இது ஒன்று. அப்புறம் பொருளாதார இன்ட்ரெஸ்ட்டுக்காக வந்து விவசாயம் விவசாயம் சார்ந்த விஷயங்கள், கலாச்சாரம் கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள், அதிகாரம் அதிகாரம் சார்ந்த நிலைமையில் இருந்தாலும் கலைகள் மீது பெரிய இன்ட்ரெஸ்ட், அவ்வளவு வேகமும் கோபமும் இதுவும் இருக்கிறவங்க. அப்படி கலைகள் வரும்போது பாரம்பரிய கலைகள் மேலே இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபத்தில் இருக்கும்போது ரொம்ப பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதே மாதிரி வந்து இப்போ வியாபார பொருள் வாங்கி விற்கிறவங்க, விவசாயம் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்கிறவங்க துலாமில் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரத்துக்குள்ளே வருவாங்க. அதே மாதிரி கன்னியா லக்னத்துக்குள்ளே இருக்கிறவங்க வந்து சித்திர நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன நோ இது இருக்குன்னா வட்டி வர செலவு மாதிரியான விஷயங்கள், பண போக்குவரத்து பழக்கம், ஃபைனான்சியல் இதுகளில் இது பண்ணுறது, அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இது பண்ணுறது, அதே மாதிரி வண்டி வாகனங்கள் மேலே வந்து ஃபைனான்ஸ் கொடுக்கறது, இந்த டூ வீலர்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள் மேலே வண்டி வாகனங்கள் மேலே உங்களுக்கு கொடுக்குறது. இவங்க வந்து இது மாதிரி இருப்பாங்க வச்சுங்களேன். இதோ வந்து மிதுனத்துலேயும் அதே மாதிரி தான் ரெண்டு பாதங்களுக்கு இருக்கும். வட்டி வர செலவு போக்குவரத்தை எல்லாம் கணக்கு எழுதி கொடுக்கறது, போகிறது வரதெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. இவங்க கொஞ்சம் வேக விதமாக வேறு விதமாக டீல் பண்ணுவாங்க. இதே ஒரு தொழில் தான் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேர் ரெண்டு விதமாக வேலை பார்ப்பாங்க.
மிருகசீரிசம் மூணு நாலு பாதத்தில் இதே மிதுனத்தில் வருது லக்னம் அப்படின்னீங்கன்னா அந்த இடத்துல வரக்கூடிய டீலிங் வந்து ரொம்ப கூலாக போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதே கன்னி லக்னத்துக்குள்ளே வரக்கூடிய டீலிங், சித்திரையில் வரக்கூடிய டீலிங் வேறு மாதிரி இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு கொஞ்சம் பிரச்சனைகளோடு கலந்த மாதிரியான டீலிங்கெல்லாம் பார்த்துட்ருப்பாங்க. அதே மாதிரி பூமி சம்மந்தமான விஷயங்கள் இவங்களுக்கு வந்து ஒரு வருமானம் வந்துகிட்ருக்கும், வரணும். அப்படி வரல அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல லக்னத்துக்கு ஏதோ ஒரு பாதிப்பு, அல்லது லக்னாதிபதி ஏதோ ஒரு இடத்துல வீக்னஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அல்லது அந்த ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் ஆய்வு செஞ்சு இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் நடக்கணும். இந்த விஷயங்களில் வந்து நடக்கலை மாறுது அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல வீக்னஸாக இருக்காங்க இந்த லக்னாதிபதி. ஏன்னா ஆறு விஷயங்கள் நடக்குது, இந்த மூணு லக்னாதிபதிக்கு வர்றாங்க, ஆறு விதமான விஷயங்கள் நடக்குது, பன்னெண்டு விதமான போக்குகள் இருக்குதுங்கிறப்ப தனித்தனியாக பிரித்து சொல்கிறது கஷ்டம். அது போக அப்படியே சொன்னாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு அது மாறுபடும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வட்டி வர செலவு இதுகள் எல்லாம் வந்து ஜெயிப்பாங்க. பூமி வாங்க விற்க இதுகள்லாம் விஷயம் வந்து இந்த சித்திரை நட்சத்திரத்தில் ரொம்ப அதிகமாகவே பண்ணலாம், பண்ணுவாங்க. அதுவே வந்து தொழிலாக வச்சுக்குவாங்க. அவிட்டமும் அப்படி வச்சுக்குவாங்க. அவிட்டம் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னாலும் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அவிட்டத்தில் லாபம் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். சைட் பூமி வாங்கி கொடுக்குற புரோக்கரேஜ் வந்து கண்ணியில் இருக்கும். அதே வந்து வாங்கி முதலீடு ஓட்டு செய்கிறவங்க அப்படிங்கிறது தனுசு, அதாவது சாரி தனுசுன்னு சொல்கிறேன், மகரம் வந்து கும்பம் ரெண்டும் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் த வந்து நல்ல தரமானதாக இருக்கும். அந்த ஒரு விட்டு கொடுத்து போகிறதெல்லாம் வந்து கண்ணியில் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நுணுக்கத்தையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம் அந்த புதன். வியாபாரத்தை எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி துலாமில் இருக்கக்கூடியது வந்து கொஞ்சம் கோபதாபங்களோட இருக்கும், ஆனால் வெளியே காட்டிக்காமல் தன்னுடைய லாபங்களுக்காக அனுசரித்து போகும். இதே சனி பகவான் வந்து அப்படி இருக்காது. சில நேரங்களில் லேண்டு வாங்கி போட்டு அது விற்காமல் இருக்கிறது போக்குவரத்து மாதிரியான பிச பிரச்சனைகள் இருக்கும். அது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னீங்கன்னா அது கர்மாவின் தொடர்ச்சின்னு நான் முதல்ல சொன்னேன். இந்த சனி பகவானோட வீடுகளில் கொஞ்சம் டிலே ஆகிறதுங்கிற விஷயம் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் அவர் நல்ல நிலைமையிலே இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்களில் துலாமில் போய் உச்சமானார் அப்படிங்கிறப்போ இதுவே வேறு மாதிரி நிலைமை கொடுத்துரும். துலாமில் போய் உச்சமாகும்போது நல்ல நிலைமையில் ஜா அந்த ஜம்முன்னு வளர்ச்சி அடையிறது, இதே பூமி விற்று வாங்குறது பிடிக்கிறது எல்லாமே வந்து இது பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்து தீயணைப்பு துறையிலிருந்து எல்லா விஷயத்துக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறவங்க இவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சிலர் வந்து இபிலையும் இருப்பாங்க, இபி அந்த மாதிரியான இதுகளில். அதே மாதிரி இன்ஜினியரிங் இதுக்குள்ளே இருக்கிறவங்களும் இந்த துறையில் வருவாங்க. இந்த மகரத்துக்குள்ளே வந்து மகரத்துக்குள்ளே கும்பத்துக்குள்ளேயும் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சிவில் இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்க கூட இதுக்குள்ளே வருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவில் கேஸ் எடுத்து நடத்துகிற லாயர்ஸ் இதுக்குள்ளே வருவாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா அந்த சிவில் கேஸ் எடுத்து நடத்துகிற லாயர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அதுகளில் இருக்கக்கூடிய லாயர்ஸ், கிரிமினல் லாயர்ஸு, சிவில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க லாயர்ஸ் எல்லாம் வந்து அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே வருவாங்க. சித்திரை நட்சத்திரத்துக்குள்ளே ரெண்டு பாதம் கன்னியில் இருக்கக்கூடிய ரெண்டு பாதங்கள் கொஞ்சம் ஆர்குமெண்ட்டான இதுங்களை சிவில்லையே வந்து கிரிமினலும் சேர்ந்த மாதிரி ஆறக்கூடிய விஷயங்கள்ஸ் வந்து மிருகசீரிஷத்தில் வரும். அந்த மாதிரி சித்திரை நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் முதல் ரெண்டு பாதங்கள் இருக்கு பாருங்க. அதுக்குள்ளெல்லாம் வந்து இந்த வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் வாதாடுறவங்க கிரிமினல். அதுக்கு அடுத்ததில் ரெண்டு பாதங்கள் வர்றவங்க மிதுனத்துலேயும் துலாமுலையும், அதே மாதிரி கும்பத்தில் வர்றவங்க சிவில் லாயராகவும் மாறி மாறி பே இருப்பாங்க. அப்படிப்பட்ட துறைகளில் கூட இவங்க இருக்கிறது உண்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொத்து சம்மந்தமான விஷயங்களில் பெண்களோட இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா, இதில் லக்னம் அமையும் போது அது கணவர் மேலே மிகப்பெரிய உயிராக இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பூமியை ரொம்ப நேசிக்கக்கூடிய பெண்கள் இவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரியான ரத்த உறவுகள் மேலே இன்னொன்று என்ன, இந்த லக்னங்கள் அமையும் போது ஒரு ரத்த உறவுகள் மேலே மிகப்பெரிய அளவில் சூட்சமாகவும் மட்டும் இல்லை நேரடியாகவும் அந்த ரத்த உறவுகளை மேனேஜ் பண்ணுறதுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுத்து அதன் மூலமாக உறவுகளை வளர்த்தி அதை அதை ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு போய் நம் நல்ல முறைக்கு வச்சுக்கணும். சொந்த பந்தத்து முன்னாடி தான் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் விட்டு தரணும் அப்படிங்கிற சூட்சமெல்லாம் கூட இந்த ரத்த சொந்தங்கள் மேலே இருக்கக்கூடிய அன்பெல்லாம் கூட ரொம்ப உயிராக இருப்பாங்க வச்சுங்களேன். ஒரு விசேஷம் நடக்கிறாங்க, கெடா வெட்டு அப்படிங்கிற மாதிரியான விசேஷங்கள்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா நடத்தணும்னு நினைப்பாங்க. அது நட இவங்களுடைய ஆம்பிஷனில் அதுவும் ஒன்றா இருக்கும். அதே மாதிரி பொங்கல் அது மாதிரியான விஷயங்களை பிரம்மாண்டமாக நடத்தணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பாரம்பரியம், நம்ம ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி பாரம்பரிய கலைகள் எப்போ கலந்துக்கிறது. அதே மாதிரி திருவிழாக்கள் நடக்கும்போது பா அவங்களோட கிராமங்களாக இருக் அப்படி பிறந்து வளர்ந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நட்சத்திரங்கள் அமைஞ்சு கிராமங்கள்லேயும் வளரக்கூடிய நிலைமைகள் இருக்கும்போது அந்த மாதிரி திருவிழாக்களில் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறது. அதே மாதிரி பஞ்சாயத்து எலெக்ஷன் போக்குவரத்து மாதிரியான விஷயங்கள் ஆர்வம் காட்டுவது, அது மாதிரி இருக்கிறவங்களோட சேர்ந்து தொடர்ந்து இயங்குவது, அதற்காக கூட சேர்ந்து இந்த கட்சிகள் அரசியல் சார்ந்தவங்களுடைய பணிகளில் ஒரு இடத்த பிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரியான வேலைகள் செய்கிறது, இது எல்லாமே இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பிஸ்னஸ் மைண்ட் செட்டப் புதனோட வீடுகளில் இருக்கும்போது இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனோட வீடுகள்லேயும் ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கிற விஷயம் இருக்கும். இதே வந்து வந்து சனி பகவானோட வீடுகளில் இருக்கும்போது போராளிகளாக இருப்பாங்க, கொஞ்சம் போராட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு ஒரு தொண்டர் அடிப்படையில் இருந்து வேறு எந்த பதவிகளுக்கு வரக்கான விஷயங்களை கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்க. அதே கும்பராசிக்குள்ளே வரக்கூடியதுக்கு வந்து கொஞ்சம் போராடினாலும் பின்னாடி ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு தொடும்போது ஒரு பதவி அப்படிங்கிற இடத்துல ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு அவார்டு கவுன்சிலர் அந்த மாதிரியான விஷயங்களும் ஒரு சின்ன சின்ன கான்ட்ராக்ட் மூலமாக வருமானங்களும் அதை எடுத்து செய்யக்கூடிய விஷயங்களில் சம்பாதிப்பதுமா அப்படி ஒரு சின்ன விஷயங்களும் வரும்.
இதுவே வந்து இந்த லக்னத்துக்குள்ளே நின்று சனி பகவான் நல்லா இருக்கார், செவ்வாயும் நல்லா இருக்குது, அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு ஆன அதிபதி சூரியன் வந்து ஒரு அனுகிரகமான அனுகூலமான நிலைமையில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அந்த லக்னத்துக்கு வந்து வேறு மாதிரி வேலை செய்யும். அப்படின்னா அவரே வந்து பெரிய அளவுக்கு லெவலில் வளரக்கூடிய அரசியல் வளரக்கூடிய அமைப்பையும் இது கொடுத்துரும். அதே மாதிரி தைரியம், பயங்கர தைரியமாக முடிவெடுப்பாங்க. இதில் வந்து இந்த மாதிரியான லக்னங்கள் அமையும் போது செவ்வாயும் இதாக இருக்கும்போது நல்ல நிலைமையில் இருக்கும்போது பயங்கர தைரியமாக முரட்டுத்தனமான முடிவுகளை கூட இவங்க ஸ்ட்ராங்கான முடிவுகள் எடுப்பாங்க. அதே மாதிரி பக்தி அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சிவபக்தியும் முருக பக்தியும் ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கும். இவங்களுக்கு வந்து சிவபக்தி ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காடுகள் மலைகள் இது மேலேயெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கனிம வளங்கள் மேலே எல்லாம் பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க. தாய் நாட்டை நேசிக்கிறது மாதிரியான விஷயங்கள்ல இது பண்ணுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் சூழ்நிலைகள் நெருக்கடிகள் காரணமாக சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் லைஃப்பில் இருக்கிறது வந்து புரட்சிகரமான கருத்துக்களை பேசுகிறது அப்படிங்கிற விஷயம் இதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதாவது அதை கேட்குறது, புரட்சிகரமான கருத்துக்களை பேசுகிறது, அந்த கருத்துக்களை ஒட்டி நடக்கிறவங்க மே தலைவர்களாக ஏற்றுக்கிறது, அது சார்ந்த கொடிகளை பிடிக்கிறது, கோஷம் போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறவங்க மேட்ட பெரிய அளவுக்கு ஒட்டி பழகிறது, அது மாதிரியான இன்ட்ரெஸ்டான விஷயங்களை செய்வாங்க. அதே மாதிரி போராட்டங்கள் அப்படிங்கிறது, சிறைகளுக்கு போகிறது வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை கூட இவங்க வந்து சந்திப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை கூட சந்திக்கிறதுக்கு தயார் நிலைமையில் மனநிலையில் இயங்குவாங்க. அதையெல்லாம் தாண்டி சாதிக்கணும், தான் வரலாறு அணைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை கூட பல நேரங்களில் இது பண்ணுவாங்க. வழிகளையும் வழிகளை தாங்கக்கூடிய சக்தியும் மனதளவில் பெற்று போராடக்கூடிய தன்மைகளையும் உள்ளுக்குள்ளே வாங்கிக்கிட்டு அப்படியே தொடர்ந்து பயணிப்பாங்க. அப்படி பயணிக்கும்போது பெரிய பெரிய கனரக வாகனங்கள், இவங்க எல்லாம் வசதி வாய்ப்பு எல்லாம் இருந்தாலும் அதை அந்த வசதி வாய்ப்புகளை எல்லாம் தாண்டி தன் தியாகத்துக்கு மதிப்பளிக்கப்படுகிறதா அப்படின்னு சொந்த பந்தத்திலிருந்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கணக்கு பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு விதத்தில் மைண்ட் செட்டப் போயிட்டுருக்கும். இன்னொன்று என்னென்னா, எந்த காரணத்தை கொண்டு தன்னை சுற்றி ஒரு குரூப்பு, ஒரு கூட்டம் அப்படிங்கிற விஷயம் இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த குரூப், அந்த கூட்டம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தன்னை வந்து நம்புது, அதை எந்த அளவுக்கு எவ்வளவு சரியாக நடந்துக்குது, அதை பொறுத்து இவங்களோட எமோஷனல் மாறிக்கிட்டே இருக்கும். யாராவது எந்த சின்ன தப்பு பண்ணால் கூட டக்குன்னு அந்த எமோஷனலை பயங்கரமாக இது பண்ணுவாங்க. ஒரு சில நேரங்களில் வந்து அது ரொம்பவே ஜாஸ்தியாக போய் ஒரு அடிதடி ரகளையில் கூட முடிஞ்சிடலாம். அந்த மாதிரி அளவுக்கு கூட எமோஷனல் ஆகிறது இவங்களோட இயல்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, கொஞ்சம் நிதானமாக செஞ்சுருக்கலாமோ, இறங்கி முடிச்சு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த சரி வீடு இதெல்லாம் செய்யாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு கூட தோணும். அதே மாதிரி ஒரு சண்டை சச்சரவுகள்லாம் வந்தாங்கன்னா தன்னைத்தான் முன்னிலைப்படுத்தணும், நான் சொல்கிறது மற்றவங்க புரிஞ்சுக்கணும், நான் எல்லாத்தையும் விட்டு தரக்கூட தயார், ஆனால் எனக்கு கீழே நீ கட்டுப்படணும் அப்படிங்கிற வைராக்கியமெல்லாம் கூட உள்ளுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிடும். தன்னை முன்னிலைப்படுத்திக்குள்ள இல்லை அப்படிங்கிற உணர்ச்சி மயமான வேகமெல்லாம் இந்த லக்னத்தில் நிற்கும் போது வந்துடும்.
அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா எமோஷ்னலான உறவுகளை இழந்துடுறது, அதற்காக மறுபடியும் எமோஷ்னல் ஆகிறது, அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தாண்டுவாங்க. இதில் நெகட்டிவாக எந்த அளவுக்கு இருக்குது, லக்னாதிபதி வலுவு, செவ்வாயோட வலுவு, அதெல்லாம் சேர்ந்தது தான். அதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு ஜாதகத்தோட அமைப்பில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனால் இது பாசிட்டிவாக பெரும்பகுதி வேலை செஞ்சதுன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு வளர்ச்சி எல்லா துறைகள்லையும் கொடுக்கும், பேர் புகழை கொடுக்கும். அது மாதிரியான விஷயங்களையும் இது வரும். அதே மாதிரி மருத்துவத்துறை, இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சூரியனோட சேர்ந்து இயங்கும்போது இந்த புள்ளிகள் ரெண்டு பேர் சேரும்போது லக்னாதிபதியும் நல்ல விதமாக இருந்து சூரியனும் நல்ல விதமாக இருந்து செவ்வாய் வந்து அந்த விஷயத்தில் இந்த லக்னத்துக்கு உயிர் நிற்கக்கூடிய அந்த லக்ன புள்ளி தந்தவரான செவ்வாய் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணால் மருத்துவராகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இதில் இருக்கும். மருத்துவ தேர்வுகள் வெற்றி பெறுவாங்க. அதுபோல் கேதுவோட அனுகிரகம் இது கூட இருந்துருச்சு அப்படின்னா அதில் ஜாதகம் வந்து பெரிய டாக்டராக, புகழ்பெற்ற டாக்டராக, சர்ஜனாக அந்த மாதிரியெல்லாம் வர்றவங்களும் இந்த மாதிரியான லக்ன புள்ளிகள் இருக்கிறவங்க தான். அவங்க ரத்தத்தை கண்டு நடுங்க மாட்டாங்க, கை கால் நடுங்காது, அப்படியே சும்மா ஜம்முன்னு அப்படியே சிந்திப்பாங்க அதை பற்றி. எலும்பு முறிவு அந்த மாதிரியான விஷயங்கள் சரி பண்ணுவாங்க, நாட்டு வைத்தியர்களாக மாறுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை கூட கையாளுறவருக்கு இந்த மாதிரியான புள்ளிகள் ரொம்பவே உதவியாக இருக்கும். இது சொல்லிகிட்டே போகலாம், இருந்தாலும் பதினேழு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேள்வி கமெண்ட்டில் போடுங்க, உங்களோட அபிப்பிராயங்களை பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவு என்றும் இருக்கட்டும்.